நாமக்கல் பரமத்தி வேலூர் மகா மாரியம்மன் ஆலயத்தில் பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் உற்சவர் மகா மாரியம்மன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் நேற்று பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு உற்சவர் மகா மாரியம்மனுக்கு பல வகையான வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு பூ அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் மகா மாரியம்மனை வணங்கி சென்றனர். காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் பங்குனி விழாவை முன்னிட்டு முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் பங்குனி பெருவிழாவின் ஒரு நிகழ்வாக முளைப்பாரி ஊர்வல வைபவம் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் பங்குனி பெருவிழா நடைபெற்று வருகிறது. விழா நாட்களில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் மற்ற வழிபாடுகளும் நடைபெற்று வந்தன. இவ்விழாவில் பக்தர்கள் முளைப்பாரி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். முன்னதாக காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை தலையில் சுமந்து மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்தனர். நிறைவாக கோவிலை அடைந்து முத்துமாரியம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். சிவகங்கை ஸ்ரீ ஹனுமந்தராய ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் பங்குனி மாத அமாவாசை திருநாளை முன்னிட்டு அனுகிரக ஆஞ்சநேயர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஹனுமந்தராய ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி மாத அமாவாசை திருநாளை முன்னிட்டு தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ அனுகிரக ஆஞ்சநேய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். முன்னதாக மூலவர் ஸ்ரீ ஹனுமந்தராய ஆஞ்சநேய சுவாமி வெண்ணெய்க்காப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்தார். தொடர்ந்து சிறப்பு பூஜை நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. மற்றொரு சன்னதியில் நின்ற நிலையில் அருள்பாலிக்கும் அனுகிரக ஆஞ்சநேய சுவாமிக்கு பால், தயிர், வெண்ணெய், தேன், சர்க்கரை, இளநீர், பழங்கள், சந்தனம் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. பின்னர் வெள்ளிக்கவசம் சார்த்தி சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று குங்குமத்தால் அர்ச்சனைகள் நடத்தப்பட்டன. நிறைவாக பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அனுகிரக ஆஞ்சநேய சுவாமிக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். பிரசித்தி பெற்ற திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை திருத்தேரோட்டத்தை முன்னிட்டு கோவில் கொடிமரத்தில் நேற்று சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் மோகனூர் குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் நேற்று பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு மூலவர் உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி என வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமி திருக்கோவிலை 3 முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு திருக்காட்சி தந்தார். இதில் ஏராளமானவர்கள் குறிக்கார கருப்பண்ண சுவாமியை வணங்கி சென்றனர். மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயத்தில் பங்குனி மாத அமாவாசை தினத்தில் சர்வ லோகேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்த அங்காளம்மன். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக திருத்தலம் அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை தினத்தில் நள்ளிரவு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் பங்குனி மாத அமாவாசை தினமான நேற்று அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கும் பழம், பால், சந்தனம், பழச்சாறு ஆகியவை கொண்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து உற்சவர் அங்காளம்மன் சர்வ லோகேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் நள்ளிரவு 11 மணிக்கு மேல் சர்வ லோகேஸ்வரி அலங்காரத்தில் உள்ள உற்சவர் அங்காளம்மனை கோவிலின் வடக்கு வாயில் வழியாக பூசாரிகள் தாலாட்டியவாறு தோளில் சுமந்து வந்து ஊஞ்சல் மண்டபத்தில் உள்ள ஊஞ்சலில் அமர வைத்து பூசாரிகள் தாலாட்டு பாடல்களை பாடினர். நள்ளிரவில் நடைபெறும் ஊஞ்சல் உற்சவத்தை காண தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட வெளிமாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தாயமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பல்வேறு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள தாயமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு ஊஞ்சல் சேவை வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் சைன கோலத்தில் உற்சவர் முத்துமாரியம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்துருளினார். தொடர்ந்து அம்மனுக்கு மங்கள வாத்தியங்களுடன் ஊஞ்சல் சேவை நடைபெற்றன. பின்னர் சிவாச்சாரியார்கள் குங்குமத்தால் அர்ச்சனைகள் செய்து சிறப்பு பூஜைகளை நடத்தி ஏகமுக கற்பூர ஆராதனை காண்பித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு மாவிளக்கேற்றியும் அர்ச்சனைகள் செய்தும் வழிபட்டனர்.
திண்டிவனம் கிராம தேவதையான மூங்கிலம்மன் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிராம தேவதையான சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற மூங்கிலம்மன் ஆலய வருடாந்திர பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக மங்கள தாம்பூல சீர்வரிசை பொருட்கள் பக்தர்களால் ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டன. தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சிவபெருமான் மணமகன் கோலத்திலும் ஸ்ரீ மூங்கிலம்மன் ஸ்ரீ பார்வதி தாயாராக மணமகள் கோலத்தில் காட்சியளித்தனர். இதனைத் தொடர்ந்து கலச பூஜையும் காப்பு கட்டும் வைபவமும் பூணூல் அணிவிக்கும் நிகழ்ச்சியும் மங்கள நான் அணிவிக்கும் வைபவம் மற்றும் மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. மனக்கோலத்தில் உள்ள தெய்வங்களுக்கு கற்பூர அரத்தி காட்டப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இரவு முத்துப்பல்லக்கு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் எஸ் வாழவந்தி மாரியம்மன் ஆலய திருவிழா கம்பம் நட்டு துவக்கம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருகே உள்ள எஸ் வாழவந்தியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவில் எஸ் வாழவந்தி மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள 18 ஊர்களுக்கு பாத்தியப்பட்ட கோவிலாகும். ஆண்டுதோறும் சிறப்பாக திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை 6 மணி அளவில் கம்பம் ஊன்றி காப்பு கட்டி திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து கம்பத்திற்கு ஊற்றி வணங்கினார்கள். தொடர்ந்து வருகின்ற 15ஆம் தேதி திங்கட்கிழமை மறு காப்பு கட்டும் தினசரி சுவாமிக்கு திருவீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெறும். 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வடிசோறு பூஜையும் 22ஆம் தேதி அதிகாலை 3 மணி அளவில் மாவிளக்கு பூஜையும் நடைபெற்று பூக்குழி அமைக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பூக்குழி தீக்குண்டம் அமைக்கப்பட்டு சுவாமி குமாரபாளையம் காவிரி ஆற்றிற்கு எடுத்து சென்று புனித நீராடி சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து மலர்களால் அலங்காரம் செய்து அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தூரம் சுவாமியை சப்பரத்தில் பக்தர்கள் தூக்கிக் கொண்டு நடந்து வந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள தீக்குண்டத்தில் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். அன்று காலை முதல் மாலை வரை பக்தர்கள் அக்னி சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், உள்ள தண்டம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை முதல் சுவாமிக்கு கிடா வெட்டும் நடைபெறும். காலை 10 மணி அளவில் சுவாமி 30 அடி உயரம் கொண்ட தேரில் ரதமேறும் நிகழ்ச்சி நடைபெற்று 5 மணி அளவில் தேர் திருவீதி உலா 5 மணி அளவில் தேர் திருவீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெறும். புதன்கிழமை அதிகாலை கம்பம் பிடுங்கி சிங்காரபாலியில் விடப்படும். தொடர்ந்து மாலை மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறும். விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை செயல் அலுவலரும் தக்காருமான வினோதினி மற்றும் கோவில் நிர்வாகிகள் செய்து வருகின்றார்கள்.
விமர்சையாக நடைபெற்ற உகாதி ஆஸ்தானம். தெலுங்கு வருடப்பிறப்பு வாழ்த்துக்கள் தெரிவித்து தேவஸ்தான உயர் அதிகாரிகள். திருமலை ஏழுமலையான் ஆலயத்தில் ஸ்ரீ குரோதி நாம வருடப்பிறப்பு உகாதி ஆஸ்தானம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. உகாதி ஆஸ்தானத்தில் கலந்து கொண்ட திருமலை திருப்பதி தேவஸ்தான செயல் அலுவலர் தர்மா ரெட்டி மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் கருணாகர ரெட்டி தெலுங்கு வருடப்பிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மக்கள் சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஏழுமலையான் அருள் அனைவருக்கும் கிட்ட வேண்டும் என்று அவர் கூறினார்.
ఓం నమో వెంకటేశ్వర. ఈరోజు తెలుగు ఉగాది నూతన సంవత్సర సందర్భంగా ఉగాది ఆస్థానము చాలా అత్యంత వైభవంగా అర్చకులు, జీయంగార్లు అంతా కలిసి చేయటం జరిగింది. ఈ ఉగాది సందర్భంగా స్వామివారిని ఈ దేశము, రాష్ట్రము, ప్రపంచమంతా కూడా సస్యశ్యామలంగా, సుఖంగా, సంతోషంగా ఉండాలని చెప్పి కోరుకోవటం జరిగింది. సో ఉగాది ఆస్థానం చాలా చక్కగా నిర్వర్తించారు.
தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு நெல்லையப்பர் கோவிலில் உள்ள திருமலை நாயக்கர் உள்ளிட்ட நாயக்க மன்னர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து வழிபட்டனர். தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு பாளையங்கோட்டை நாயுடு சமுதாய சங்கம் மற்றும் பாலை ராணி மங்கம்மாள் நாயுடு மகளிரணி சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் யுகாதி பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்படும். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டும் யுகாதி பண்டிகையை முன்னிட்டு நெல்லையப்பர் கோவிலில் உள்ள திருமலை நாயக்கர் உள்ளிட்ட நாயக்க மன்னர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு நடைபெற்ற பூஜையில் ஆண்கள் பெண்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். கரூர் தாந்தோன்றி மலை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பங்குனி மாத திருவிழாவை முன்னிட்டு முக்கிய நிகழ்வான பூமிதி திருவிழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு அமராவதி ஆற்றிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பால்குடம், தீர்த்தக்குடம், கரும்பு தொட்டில், அலகு, அக்னிச்சட்டி உள்ளிட்டவைகளை எடுத்து நேர்த்திக்கடனை செய்ய அமராவதி ஆற்றிலிருந்து முத்துமாரியம்மன் தாந்தோன்றி மலை முத்துமாரியம்மன் ஆலயம் வரை முக்கிய வீதிகள் வழியாக சுட்டெரிக்கும் வேலையும் பொருட்படுத்தாமல் நடந்து வந்து ஆலய வாசலில் அமையப்பெற்று பூக்குழியில் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செய்தனர். இதில் 1000க்கும் மேற்பட்ட பெண் பக்தர்களும் 1000க்கும் மேற்பட்ட ஆண் பக்தர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயத்தின் சார்பாக அன்னதானமும் நீர்மோர் உள்ளிட்ட பிரசாதங்களும் வழங்கப்பட்டன. பூக்குழி திருவிழாவை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாட்டிற்காக தீயணைப்பு படை வீரர்கள் மற்றும் தாந்தோன்றி மலை போலீசார் ஈடுபட்டிருந்தனர். மேலும் ஆலயம் அருகே பிரத்யேக மருத்துவ சேவை முகாம் நடைபெற்றது.